Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீசங்கரசரிதம். அதில் ஆச்சாரியாளின் ஆச்சரிய சாதனை. அதாவது அந்த எழுபத்தி ரெண்டு மதங்களையும் இந்த தேசத்தில் வழக்கற்று போகும்படியாக அந்த ஒரு மூர்த்தி செய்திருக்கிறார். நினைத்து நினைத்து ஆச்சரியப்படும்படியாக இப்படி ஒரு சாதனை செய்திருக்கிறார். தம்முடைய ஆத்மசக்தி, அறிவு சக்தி, வாத சக்தி ஆகியவற்றை கொண்டே ஒரு ஆண்டி இப்படி செய்திருக்கிறார் என்றால் அவர் அவதார புருஷராக இல்லாமல் வேறு எப்படி இருக்க முடியும்? அதுவும் அவர் பூலோகத்தில் வாசம் பண்ணியது முப்பத்தி ரெண்டே வருஷங்கள்தான். இன்றைக்கு இந்த தேசத்திலுள்ள எல்லோருமே அவரை பின்பற்றும் அத்வைத சம்பிரதாயஸ்தர்கள் இல்லைதான். ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார், ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யர், வல்லபாச்சாரியார், ஸ்ரீ கண்டாச்சாரியார், மெய்கண்டார் என்று பலர் ஏற்படுத்திய சம்பிரதாயங்களை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இந்த ஆச்சாரியர்கள் எல்லோரும் நம்முடைய ஆச்சாரியாளுக்கு பிற்பாடு நூற்றாண்டுகளுக்கு அப்புறம்தான் இந்த மதங்களை ஸ்தாபித்தார்கள். இன்று அத்வைதம் தவிர இங்குள்ள மதங்களெல்லாம் ஆச்சாரியாளுக்கு பிற்காலத்தில் உண்டானவையே. அதுவரை ஆச்சாரியாளின் மதமே தனக்கு முந்தி இருந்த அத்தனை மதங்களையும் இல்லாமல் செய்துவிட்டு தான் மாத்திரமே கொடிக்கட்டி பறந்திருக்கிறது. பின்னால் வந்த எந்த மதமும் அதற்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்த முடியவில்லை. எத்தனை புது மதம் வந்தாலும் ஆச்சாரியாலை பின்பற்றும் சம்பிரதாயஸ்தர்களும் நிறைய இருந்து கொண்டேதான் வந்திருக்கின்றனர். ஆச்சாரியாலின் சித்தாந்தம் முன்னாலிருந்த எல்லா மதங்களையும் இல்லாமல் செய்த மாதிரி பின்னால் வந்த எந்த சித்தாந்தமும் செய்யவில்லை. ராமானுஜர் வந்ததனால் அத்வைதம் இல்லாமல் போய்விடவில்லை. அதற்கப்புறம் மத்வர் வந்ததனால் அத்வைதம் விஷ்டாத்வைதம் இரண்டும் இல்லை என்று ஆகவில்லை. இப்படியே ஒவ்வொரு புது மதமும் வந்தபோதும் அதற்கும் மனுஷியர்கள் சேர்ந்தார்கள் என்றாலும் அதிலேயே எல்லாரும் சேர்ந்து மற்ற எந்த மதமுமே இல்லை என்று ஆகிவிடவில்லை. ஆச்சாரியால் ஒருத்தர் காலத்தில்தான் அவருடைய மதத்தையே அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டிருந்தது. அவருக்கு பிற்பாடும் சில நூற்றாண்டுகள் வரை அப்படித்தான் இருந்தது. அதனால்தான் அவருக்கு ஜகத்குரு என்றும் ஜகதாச்சாரியால் என்றும் தனியானதொரு கௌரவம் ஏற்பட்டது. ஜகத்குரு என்பது அவர் ஒருவருக்குத்தான் உபச்சாரத்திற்காக உயர்த்தி வைத்து கொடுத்த விருதாக இல்லாமல் வாஸ்தவமான உண்மையை சொல்வதாக இருக்கிறது.
ஜகத் என்று சொன்னதால் தேசாந்திரங்களை பற்றி நினைக்க வேண்டியதில்லை. வைதிக அனுஷ்டானத்திற்குரிய கர்ம பூமியாக உள்ள நம்முடைய தேசம்தான் ஜகத்துக்கே உயிர் மாதிரி, ஹிருதயம் மாதிரி இருப்பதால் இது முழுதற்கும் ஆச்சாரியால் என்றால் ஜெகதாச்சாரியால் தான். பாரத தேசம் என்று நாம் சொல்வதையே பூர்வ காலத்தில் இன்னும் விசாலமாக பரதகண்டம் என்று சொல்லி அதில் ஐம்பத்தாறு தேசங்கள், அங்கம், வங்கம், கலிங்கம் என்றெல்லாம் ஐம்பத்தாறு தற்கால மாகாணங்கள் மாநிலங்கள் மாதிரியானவை இருப்பதாக சொல்லி வந்தார்கள். அந்த ஐம்பத்தாறிலும் ஆச்சாரியால் திக்விஜயம் செய்து எல்லா பரமதங்களையும் நிராகரணம் செய்து அத்வைத வேதாந்தத்தை நிலைநாட்டினார் என்றால் அதுதான் ஜெகத்குருத்துவம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து அனைத்தும் அடங்கிய வைதிகம் ஆச்சாரியால் மதமே. வேதத்தை ஒப்புக்கொள்வதாக சொன்னாலும் அப்படி சொல்லாவிட்டாலும் அன்றைக்கு இருந்த மதங்கள் அப்புறம் ராமானுஜர், மத்வர் போன்றவர்கள் ஸ்தாபித்த மதங்கள், இன்றைக்கும் லோகம் பூராவிலும் இருக்கிற அந்நிய மதங்கள் ஆகிய எல்லாவற்றிலுமே நல்லதாக என்னென்ன அம்சம் இருக்கிறதோ அதெல்லாம் வேதத்தில் இருப்பதுதான். கால தேச வர்த்தமானங்களால் வெளி ஆச்சார அனுஷ்டானங்கள் வைதிகமாக தெரியாது போனாலும் தேசாந்திரங்களில் உள்ள மதங்கள் உட்பட எதுவானாலும் ஸ்பிரிட்டை எடுத்துக்கொண்டால் அது வேதத்தில் ஆதாரமுள்ளதாகவே இருக்கும். இங்கே ஸ்பிரிட் என்று சொல்லும் நான் மதங்களில் உள்ள தத்துவங்களை மட்டும் சொல்லவில்லை, சடங்குகளையும் தான் சொல்கிறேன். இன்றைக்கு அந்நிய மதங்களில் உள்ள சடங்குகள் வைதீக வாசனையே இல்லாத மாதிரி இருக்கிற போதும் கூட அந்த சடங்குகளின் ஜீவனாக இருக்கப்பட்ட ஸ்பிரிட் என்று சொன்ன அம்சம் வேதத்தில் இல்லாமல் இருக்காது. வைதீகம் அவைதிகம் என்று சொல்லப்படும் எல்லா மதங்களுமே தெரிந்தும் தெரியாமலும் இப்படி தத்துவம் சடங்கு இரண்டிலும் ஓரோரு அம்சங்களை வேதத்திலிருந்து எடுத்துக்கொண்டுதான் உருவாயிருக்கின்றன. ஓரொரு அம்சங்களைத்தான் பூரணமாக இல்லை. வேதத்தை பார்த்தால் அதில் சிவ சம்பந்தமாகவும் பல உண்டு, விஷ்ணு சம்பந்தமாகவும் பல உண்டு. விசிஷ்டாத்வைதம், துவைத மதம் முதலியவற்றில் சில சம்பந்தமானவற்றை விட்டுவிட்டு வைஷ்ணவமானதை மட்டும்தான் எடுத்து கொண்டிருக்கிறது. சிவாத்வைதம், சைவ சித்தாந்தம் முதலியவற்றில் இதற்கு வைஸ் வெர்சாவாக இருக்கும்.
ஆகக்கூடி வேதத்தில் இருப்பதில் ஏதோ ஒன்றை விட்டு ஒன்றை மட்டும் கிரகித்துக் கொள்வதாகவே இருக்கும். மீமாம்சகர்கள் கர்ம மார்க்கத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு ஞானத்தை தள்ளினார்கள். பௌத்தம் யம நியம ஒழுக்கங்கள், நிஷ்பிரபஞ்ச தத்துவம் இவற்றை மட்டும் வேத தர்மத்திலிருந்து எடுத்துக்கொண்டு ஆனால் வேறே தினுசாக டெவலப் செய்து கொண்டு போயிற்று. இப்படி எந்த மதத்தை பார்த்தாலும் வேதத்தில் சிலதை கொள்ளுவது சிலதை தள்ளுவது என்றே இருக்கிறது. சம்பூர்த்தியாக வேதம் முழுவதையும் அப்படியே எடுத்துக்கொண்டது ஆச்சாரியாளின் மதம்தான். சரியாகச் சொன்னால் அது ஆச்சாரியால் மதமே இல்லை, ஒரிஜினல் வேத மதமேதான். ஆச்சாரியால் புனருத்தாரணம் பண்ணிய ஒரிஜினல் வேத மதம். கர்மம், பக்தி, ஞானம், யோகம், தர்மம் என்ற ஒழுக்க நியமம் ஸ்பிரபஞ்சம், நிஷ்பிரபஞ்சம், சிவன், விஷ்ணு என்கிற மாதிரி பேதமில்லாமல் அத்தனை தெய்வங்களும் சம்மதம் என்பது என்று பூரணமாய் இருப்பது ஆச்சாரியால் கொடுத்துள்ள வழி ஒன்றுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.